திருச்செந்தூர் முருகன் கோவிலில் தரிசனத்திற்கு அழைத்து செல்ல கோவில் பணியாளர் தன்னிடம் பதினோராயிரம் ரூபாய் கேட்டதாக கேரள பக்தர் வெளியிட்ட வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது.
எவ்வளோ எவ்வளோ சோதிச்சது? பதினோராயிரம்ப்பா. எத்தனை எத்தனை பேருக்கு? ஒரு ஆளுக்கு பதினோராயிரம்.
வாங்கின யார் யார் வாங்கினா பதினொன்னாயிரம் ரூபா?
இது கேட்டு.
பதினொன்னாயிரம் ரூபா கேட்காங்க. ஒரு ஆளுக்கு பதினொன்னாயிரம் ரூபா.
திருச்செந்தூர் வந்த கேரள மாநிலத்தவர்களிடம் கோவில் பணியாளர் ஒருவர் சண்முக விலாஸ் மண்டபம் வழியாக தரிசனத்திற்கு அழைத்து செல்ல தலா பதினோராயிரம் வீதம் நான்கு நபர்களுக்கு நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய் கேட்டுள்ளார். இதனால் அவரிடம் கேரள குடும்பத்தினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி பேசு பொருளாகியிருக்கிறது. இது தொடர்பாக கோவில் நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சென்னை அருகே கோவில் திருவிழாவில் இருவேறு சமூகங்களைச் சேர்ந்தவர்கள் மோதிக்கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அணைக்கட்டுச்சேரியில் உள்ள முத்துமாரியம்மன் கோவிலின் ஆடி மாத திருவிழாவில் இருவேறு சமூகத்தினரிடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. இதில் சாந்தகுமார் என்பவர் கோவில் மணியால் தாக்கப்பட்டு காயமடைந்தார். மேலும் தேவி உட்பட இரண்டு பேரின் ஏழு சவரன் நகை திருடப்பட்டது. தகவல் அறிந்து வந்த போலீசார் இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் வேட்டவலத்தில் முன்விரோதம் காரணமாக மாமியாரை கொலை செய்து மருமகள் காவல் நிலையத்தில் சரணடைந்தார். வேட்டவலம் அண்ணாநகர் பகுதியைச் சேர்ந்த ஐயம்மாள் என்பவருக்கும் இவரது மருமகள் தேவிக்கும் இடையே மூன்று ஆண்டுகளாக மாமியார் மருமகள் சண்டை இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில் இரவு வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த ஐயம்மாளை கழுத்தை நெரித்தும் தலையில் அடித்தும் தேவி கொலை செய்ததாக தெரிகிறது. இதையடுத்து தேவி வேட்டவலம் காவல் நிலையத்தில் சரணடைந்தார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.